தான் குத்தினா தான் இருக்கட்டும், அடுத்தவங்க வீட்டு வாசல்லையும் போட்டான் போடுவோம், அவங்களுக்கும் குத்தட்டும்.
இந்த செடிக்கு தண்ணி ஊற்றி விட்டேன், பைப்பையும் திறந்து விட்டுட்டு அப்படியே வந்துட்டேனே. சரி, முதல்ல போய் அந்த பைப்பை பூட்டிட்டு வந்துடுவோம்.
அம்மா ஏம்மா முள் கிடக்கு பார்த்துவேன்.
அடா ஆமா, நம்ம வீட்டு வாசல்ல எப்படி முள்ளு வந்துச்சு? பாத்தியா டேவிஸ், இது இந்த பக்கத்து வீட்டுக்காரன் வேலையா தான் இருக்கணும். அவன் தினம் தினம் ஏதாவது தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கான்.
அம்மா விடுங்கம்மா, ஐயா யாருக்கு பார்க்காம அந்த தப்பாக சொல்லாதீங்கம்மா.
சரி, இன்னைக்கு நான் அவன் போட்டதை பார்க்கல தான், ஆனா நீ பார்த்துக்கிட்டே இரு. என்னைக்காவது அவன் ஏதாவது பண்ணும்போது நான் உன்னை நேர்லயே கூப்பிட்டு காமிக்கேன். அன்னைக்கு இருக்கு அவனுக்கு. மறுநாள்.
அப்பா ஆஃபீஸ்க்கு நேரம் ஆகிட்டு நான் போயிட்டு வரேன்.
அப்படியாப்பா?
ஆ மைக்கேல்.
அப்படியா?
ஆ
அப்படியாப்பா, சரி போயிட்டு வா. ஒன்றும் இல்லை, அந்த பழத்தொலி அந்த முக்கில் வச்சிருக்கேன் பாரு, அந்த பழத்தொலி எடுத்து போகும்போது குப்பை தொட்டியில் போட்டு போயிரு. என்ன
ஆஃபீஸ்க்கு வேறு நேரம் போயிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே போய் போட்டு வரக்குள்ளே நேரம் ஆயிரும். அதுக்குள்ளே நம்ம வெ வெளியே தான் பக்கத்து வீட்டில் எவ்வளோ பெரிய கிரவுண்ட் இருக்குது, அங்கே போய் போட்டு வந்தோம் போட்டு நம்ம போவோம்.
டேவிஸ் பாத்தியா, நான் நேத்தே சொன்னேன்ல அந்த முள்ள அவன் தான் போட்டுக்கணும். இன்னைக்கு பாரு, பழத்துளி தூக்கி நம்ம நிற்கும் போதே கண்ணு முன்னால போட்டுட்டு இருக்கான். என்ன நீ இதெல்லாம் கேட்க வேண்டாமா? அவன் தொல்லை வர வர தாங்கவே முடியல.
விடுங்கம்மா, அந்த பழத்தொழி எடுத்து வெளியே இருக்க மாட்டுக்கு போன சந்தோஷமா சாப்பிடும்.
ஆமா ஆமா, மாட்டுக்கு தானே, மாட்டுக்கு போட்டுருவோம். அவன் என்ன செஞ்சாலும் நீ ஒண்ணுமே சொல்லாம இரு. எல்லாம் நேரம். நான் பெத்த பிள்ளை வாயே பேச மாட்டேங்கி, என்ன செய்ய?
செடியெல்லாம் வாடி கிடக்கு, தண்ணி பார்ப்போம்.
அப்பா காப்பி குடிச்சிங்களா?
காப்பியா? சரிப்பா, இங்கே வா, பின்னாடியே போகாத. காப்பி இருக்கட்டும். நான் அப்பா உன்ட்ட காலையில் பழத்தொலி கொடுத்தேன்ல, அந்த பழத்தொலியை நான் குப்பை தொட்டியில் தானே போட சொன்னேன். நீ என்ன பண்ணிட்டு போன? பக்கத்து வீட்டில் இருக்கிற நிலத்துல தூக்கி போட்டு போயிட்டேன், வாசல் இல்லையா?
போட்டவங்களுக்கே வருத்தம் பண்ணல, நீங்கள் ஏன்ப்பா வருத்தப்படுறீங்க?
இப்படி செய்யலாமாடா? சரி சரி, இங்கே பாரு, அப்பா தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சிக்கிட்டு போ. நம்ம வீட்டு நாய் இருக்குல்ல, ஒரு பெரிய பெருச்சாலியை கடிச்சு போட்டிருக்கு. அது நாத்தம் எடுத்துரும். அதனால மம்டி எடுத்து தோண்டி மரத்து மூட்டில் இதுலையா முக்கிறேன்னா. சரி, அப்பா போய் டீ குடிக்க போகிறேன், போ.
நம்மளே வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டாக இருக்குது. இந்த இந்த பெருச்சாளி தூக்கி எப்படி வெட்டி வைக்க?
அப்போ பற்றியும் கரெக்டாக இருக்கு.
அம்மா ஆ அம்மா தூங்கிட்டாங்களோ? இதான் பேட் ஸ்மெல் அடிக்க.
வா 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 டேவிஸ், வேலைக்கு போயிட்டு வந்துட்டியா? வா வா வா. ஏ
அம்மா இங்கே ஒரு எலி செத்து கிடக்கு, இதை புதைச்சிருங்க.
அட என்ன நாத்தனாருது எலி. டேவிஸ், இந்த எலி பக்கத்து வீட்டுக்காரன் காம்பவுண்டுக்குள்ள தான் கிடந்துச்சு. நான் அப்பவே மத்தியானம் வரும்போதே பார்த்தேன். அவனை பாரு, தூக்கி நம்ம வீட்டுக்குள்ள போட்டுக்கான். நீங்க வா, முதல்ல நம்ம அவனை போய் நாக்க கொடுக்குற மாதிரி நாலு கேள்வி கேட்கணும். வா போய் கேட்டு வருவோம் வா. என்ன இப்படி தொல்லை பண்ணிட்டே இருக்கான் இவன், தொல்லை தாங்க முடியல, ரொம்ப தான் அராஜகம் பண்றான். வாடா, நம்ம இதை விடவே கூடாது, வா.
அம்மா விடுங்கம்மா, அதை தோண்டி புதைச்சிருங்க.
மலர் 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 மலர்.
சம நம்ம சமாதானத்தை கெடுத்து வேண்டாம்.
ஆமா, நம்ம சமாதானம் கெட்டு போயிரும், நம்ம சமாதானம் கெட்டு போயிரும் அமைதியா இருந்து இப்ப மட்டும் சமாதானமா இருக்க முடியுது. டெய்லி அவன் தொல்லை தாங்க முடியல, எதனாலும் தூக்கி தூக்கி நம்ம வீட்டுக்குள்ளேயே போடுறான். என்னப்பா இந்த பார், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இன்னொரு தடவை அப்படி பண்ணுனான்னு வச்சுக்கோ, ஏன் நான் நேரா அவங்க வீட்டுக்கு போய் அவன் சட்டையை பிடிச்ச நாலு கேள்வி கேட்டுட்டு வந்துடுவேன். நல்லா தெரிஞ்சுக்கோ.
தானே பண்ணோம்.
அடுத்த தடவை நீ போய் அவன்கிட்ட கேட்க மறந்துடாத. நீ போலனா நான் போயிருவேன்.
ஏம்மா
என்னன்னே தெரியலையே, அந்த குப்பை கூட்டுறவங்க குப்பை எடுக்கிறவங்க நான் ஒரு அஞ்சு ஏழு எட்டு நாளாக நம்ம வீட்டுக்கு லைன் தெருவில் வரலையே.
நாடகத்துல நம்ம இதுல பாட்டு அந்த கட்டப்பைக்குள்ள அந்த புக் இருக்கு, எடுத்துட்டு அப்பாட்ட சொல்லிட்டு வா போ.
டேய் எல்விஸ், நம்ம வீட்டில் தெருவில் வழக்கமாக வரக்கூடிய அந்த குப்பை கூட்டுறவங்க வரலடா.
அப்பாட்ட சொல்லிட்டு வாடா. அப்பாட்ட சொல்லி நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்ல.
ஏழு எட்டு நாளாக குப்பை நிறைஞ்சு கிடக்கு.
நம்மளுக்கு தான் இந்த நாடகம் தானே பாட்டு.
அந்த கூடையை தூக்கி வெளியில் இருக்கிற குப்பை தொட்டியில் போய் கூட்டிகிட்டு வந்துரு, என்ன மறந்துடாத.
போய் அப்பாட்ட சொல்லிட்டு வா போ. போ.
பா, எவ்வளோ தூரத்தில் போய் நம்ம குப்பையை கொட்டணும்.
போல இல்ல அப்பா திடீர்னு சொன்ன பாட்டு பாட மாட்டாங்க.
அதுக்கு இவங்க வீட்டில் வாசல்லே வச்சுட்டு போவோம்.
ஓ
ஆ யாருமே காணுமே, நம்ம தான் வச்சோன்னு தெரியாமல் போயிடக்கூடாது. அதுக்கு பெல் அடிப்போம். டிங் டிங் டிங்.
டேவிஸ், காலிங் பெல் அடிச்சது இல்ல, யார் வந்தா? யாரையுமே காணோம். இங்க பாரு, குப்பை தொட்டியை கொண்டு குப்பையை கொண்டு நம்ம வீட்டு முன்னாடி வச்சிட்டு இருக்கான். நீ இப்ப கேட்க போறியா இல்லையா? என்ன பண்ண, குப்பையை தூக்கி நம்மளா போட முடியும்? அந்த தெருவோரம் இருக்கிற குப்பை தொட்டியில போடாம நம்ம வீடு என்ன குப்பை தொட்டியா? நீ போய் இப்ப கேட்க போறியா இல்லையா? இல்ல நான் போய் கேட்கட்டுமா?
நான் கேட்டு வரேன். நெய் ப நெய் வச்சு வளர்த்துங்க.
சீக்கிரமா போ. பழத்தை எங்கேயா? குப்பையை கொண்டு வச்சுட்டு போயிருக்கான், அதை போய் கேட்டுவானா பழத்தை எங்கன்னு கேட்டுட்டு இருக்கேன்.
அந்த பையன் பாட்டு புக் இருக்கு, அதை எடுத்துட்டு வந்துரு.
அது ஃப்ரிட்ஜ்ல பத்திரமா இருக்கு.
பாட்டு புக்.
என்ன இவன் குப்பையை போட்டதை போய் கேட்க சொன்னா இப்படி பழத்தை தூக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போறான்.
எல்விஸ், கதவை யாரோ தட்டுறாங்க, போய் தர போ, கதவை தர.
இப்போ அமை இப்போ அமைதியாங்க, என்ன விஷயம் தெரியாமல் பேசாதீங்க.
அமைதியாக இருக்கணும், என்ன விஷயம் தெரியாமல் பேசணுமா? என்னதுடா?
நீங்கள் குப்பையை போட சொன்னீங்கல்ல, அந்த குப்பையை அவங்க வீட்டு வாசலில் நான் வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆமா,
அது அது அந்த அவங்க வந்து வீடு தேடி வந்திருக்காங்க.
எப்பவுமே. ஓஹோ, இப்படி ஒரு தப்பு பண்ணி வச்சிருக்கியா? சரி, போய் கதவை தர, அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுரு.
வணக்கண்ணே, எங்கள் வீட்டில் நிறைய பழம் வளர்த்துருந்துச்சு, அதான் உங்களுக்கு பாதி கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
டேய் எல்விஸ், பாத்தியா, நீ தொடர்ந்து அவங்களுக்கு விரோதமாக தேவையில்லாத காரியங்களை நீ பண்ணிக்கிட்டே இருந்த. அவங்கள்ட்ட இருக்கிற நல்ல குணமாகிய பழத்தை கொண்டு வந்து என்ன செய்றாங்க, நீ பண்ண கெட்ட விஷயத்துக்கு பதிலாக அவங்க என்ன செஞ்சாங்க, பழத்தை உனக்கு கொடுத்தாங்க, அப்படிதானே? அதனால நம்ம உள்ளத்துல என்ன குணங்கள் இருக்கோ அதுதான் நமக்கு என்ன செய்யும், வெளியே வரும். அதனால நல்ல விஷயங்கள் அவங்க உள்ளத்துல இருந்ததுனால, அவங்க வந்து தெய்வீக அன்புனால நிறைந்திருக்கிறதுனால அந்த தேவ அன்பின் வெளிப்பாடாக பழத்தை கொண்டு வந்து நமக்கு கொடுத்தாங்க, அப்படிதானே? உன்னுடைய கெட்ட விஷயங்களை இதோடு கூட என்ன செஞ்சுக்க, மாத்திக்க, ஏசப்பா பிள்ளையா நீ வாழணும், சரியா? சரி.
எல்லாரும் நம்ம கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடிட்டு இருக்கோம். ஆண்டவர் மனிதனா இந்த உலகத்துல பிறந்த நாளை நம்ம நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். நாம பாவிகளா இருக்கச்சுல ஆண்டவர் நம்மை மீட்டெடுப்பதற்காக நம்மை தேடி இந்த பூலோகத்திற்கு வந்தார். தகுதியே இல்லாத நமக்காக அவர் அவருடைய கடைசி சொட்டு ரத்தம் வரை சிந்தி நம்மை மீட்டெடுத்தார். அவருடைய பிள்ளைகளாக அவரால் மீட்டெடுக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் அவருடைய சுபாவத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அவர் நமக்கு தகுதி இல்லாத நேரத்துல அளவுக்கு அதிகமான அன்பை நம்மகிட்ட காமிச்சார். அதுபோல நாமும் நம்மளுடைய வார்த்தையினால் அல்ல, நம்மளுடைய கிரியையினால மற்றவங்கள்ட்ட அன்பை வெளிப்படுத்துவோம். நம்மளுடைய செயல்களினால அநேகரை ஆண்டவருக்கு நேராக வழி நடத்துவோம்.